ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் அக்டோபர் பதினேழு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகிற மூவிஸோடைய அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டேட்டஸையும் தான் பார்க்க போகிறோம். முதல்ல இன்றைக்கி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். ஸ்டார்டிங் வித் இட்லி கடை. இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக இரநூறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Next Kantara. இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக முந்நூற்றி எண்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. இப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகிற மூவிஸோட அட்வான்ஸ் புக்கிங்கை பார்த்துடலாம். தீபாவளிக்கு மொத்தமாக தமிழில் மூணு மூவி ரிலீஸ் ஆகுது. அதில் ஒன்று pradeepranganathan ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகிற டியூட். இந்த படத்துக்கு சென்னையில் எழுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Harish Kalyan ஆக்டிங்கில் release ஆகிற Diesel அண்ட் துருவ் விக்ரம் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆக போகிற பைசன். இந்த ரெண்டு படத்துக்குமே இன்னும் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணலை. இன்றைக்கி கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. இப்போ இந்த மூணு மூவிஸோட ரன் டைம் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துடலாம். டியூட் படத்தோட ரன் டைம் பார்த்தோம்னா two hours nineteen minutes. Diesel படத்தோட ரன் டைம் பார்த்தோம்னா two hour twenty four minutes and Bison படத்தோட ரன் டைம் பார்த்தோம்னா two hour forty eight minutes. இந்த மூணு மூவிஸில் நீங்கள் தீபாவளிக்கு எந்த மூவிக்கு போக பிளான் பண்ணியிருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏன் வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.